அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி தான் அநீதியை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, ஏழ்மை வறுமையை, பாலியல் வன்கொடுமையை, இந்த சாதிய இழிவு தீண்டாமையை, இந்த மதுமத போதையை எல்லாவற்றையும் ஒழிக்க முடியும், வீழ்த்த முடியும் என்பதை அறிவார்ந்த எனது மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கிகள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவர் வாக்கு செலுத்தி மாற்றத்தை உண்டு பண்ண விட முடியுமா என்று என்பது அது தேவையற்றது. ஒவ்வொருவரும் மாறினால்தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். தனிமரம் தோப்பாகுமா என்று கேட்பார்கள். தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தோப்பாகிறது என்ற யதார்த்தத்தையும் தத்துவத்தையும் என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே உலகெங்கும் மாறுதல்கள் இப்படி இப்படித்தான் உருவாகி இருக்கிறது. எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளி வைத்துவிட முடியாது என் சொந்தங்களே. இந்த உலகத்திலே.